அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கோயில்கள், வழிபாட்டு ஸ்தலங்கள் இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு இன்றியமையாத அம்சம். ஆடி பாடி உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருக்கிற மனிதனுக்கு ஒரு அமைதி தேவைப்பட்டுச்சு. அந்த அமைதி தேவைப்பட்ட நேரத்துல தான் இந்த கோயில்கள் எல்லாம் தோன்றுச்சு. கோயில்களுக்குள்ள போனாலே நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும், மன அலைச்சூழல் குறையும். அதுக்காக தான் கோயில்கள் தோன்றின. ஆனா இன்னைக்கு கோயில்கள் அந்த நிலைமையிலையா இருக்கு? நாம அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடிய இடமா கோயில்கள் மாறிட்டு வருது. கோயில்கள்ங்கிறது வழிபாட்டு ஸ்தலங்கள். எல்லா வழிபாட்டு ஸ்தலங்களுமே அப்படிதான். நான் எதையும் குறிப்பிட்டு சொல்ல, எல்லா வழிபாட்டு ஸ்தலங்களுமே ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நம்மளை வச்சிருக்கு. நிறைய பாகுபாடு இல்லாம உள்ள போய் நம்ம இறைவனை தரிசிக்கணும், இல்ல நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இறைவனை வெளியில கொண்டு வர்றதுக்கு நம்மளுடைய மன அமைதிப்பட வேணும். இதுக்காக தான் வந்து கோயில்கள், வழிபாட்டு ஸ்தலங்கள்லாம் இருக்குது. ஆனா நம்ம ரொம்ப இப்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நம்ம கோயில்களை அணுகுறோம். காசு கொடுத்து தரிசனம், இப்ப நிறைய கூட்டம், ஒரே நாள்ல ஒரே நேரத்துல ஒரு குறிப்பிட்ட சமயத்துல எல்லாரும் வழிபாட்டு ஸ்தலங்களுக்குள்ளார போய் தரிசனம் பண்ணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு நம்பிக்கை. அது இல்லை, அதை அப்படி தரிசிக்கலைன்னா நம்மளுக்கு ஏதோ நடந்துருமோங்கிற ஒரு பயம், பதட்டம். இறைவன்கிட்ட போயிட்டு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலைன்னா நம்மளுக்கு ஏதோ நடந்துரும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா கோயிலுக்கு போறோம். அங்க நம்மளுக்கு மனம் அமைதிப்படணும். மனம் அமைதிப்படுறப்ப அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை நாமளே கண்டுபிடிப்போம். அதுக்காக தான் அந்த கோயில்கள் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு நாம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில போய் நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறோம். அதுவும் ஒரு வித நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை ஒரு மலையளவு பிரச்சனையை கூட நம்மளுக்கு சின்னதா காட்டி நம்மளுக்கு அதை சரி பண்றதுக்குரிய வழிகளும் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. அந்த உணர்ச்சிகரமா அதை அணுகணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பெரிய கஷ்டமே. நம்ம ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட குப்பைகளை மனசுல சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் உணர்ச்சி வசப்பட்டு அந்த குப்பைகளை கலரி இன்னும் சுனாமி போல நிறைய எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருந்ததுன்னா மேல மேல பிரச்சனைகள் தான் வருமே ஒழிய பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் எங்கேருந்து கிடைக்கும்? நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண முடியும்? பிரச்சனைகள் இல்லாத மனித வாழ்க்கை எங்க இருக்குது? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. அரசன்ல இருந்து ஆண்டி வரைக்கும் எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒருத்தனோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். அவன் வழிபாட்டு ஸ்தலத்துக்குள்ள ஏன் போறான்னா அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்றதுக்கான தைரியம், அதுக்கான வழிமுறைகள் நம்மளுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த கோயில்களுக்குள்ளேயே போறோம். எனக்கு இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதுக்கு நாம இப்படி ஒரு பரிகாரத்தை அங்க போய் செஞ்சோம்னா நம்மளுக்கு நம்மளோட பிரச்சனை போயிடும் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கிறாங்க. நம்பிக்கை ஒரு நேரத்துல நம்ம போய் இந்த வேலையை செஞ்சிட்டோம், நம்ம இறைவன்ட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம், நம்ம பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு முழு நம்பிக்கை வச்சாலும் பரவாயில்ல. நிறைய பேர் அந்த நம்பிக்கையும் அவனுக்கு இல்லை. அதே நேரத்துல பாருங்க, ஃபெஸ்டிவல்ஸ், விழாக்கள், திருவிழாக்கள், அது வேற கான்செப்ட். நிறைய உழைச்சி களைச்சி போயிருக்கிற மனிதனுக்கு ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட் தேவைப்பட்டது. ஒரு கூட்டம், பல மக்களோட கலந்து உறவாடி சந்தோஷப்படுறதுக்கு அவனுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. அது மட்டும் இல்லாம திருவிழாக்கள் ஒரு சின்ன ஒரு மினி வர்த்தக மையம். நிறைய பேர் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ், அவங்களுடைய தயாரிப்புகளை கொண்டு வந்து சந்தைப்படுத்துவதற்கும், மக்கள் அவங்களுக்கு தேவைப்பட்ட விஷயங்களை அங்க வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறதுக்கும் அந்த ஒரு மினி வர்த்தக மையமா அந்த திருவிழாக்கள் செயல்பட்டது. இதையும் வழிபாட்டு ஸ்தலங்களையும் வழிபாட்டையும் மனுஷன் குழப்பிக்கிட்டான். வேதாத்திரி மகரிஷி சொல்றாங்க, திருவிழாக்கள் தேவையற்றதுன்னே சொல்றாங்க. இந்த காலத்துல மனிதனோட சேமிப்புகளை கரைக்குது. ஒரு காலத்துல வந்து மனிதனோட தேவைகள் ரொம்ப கம்மியா இருந்தது, இப்ப தேவைகளை அதிகரிச்சிடுது. நிறைய எக்ஸ்போஷர், உலகமயமாக்கல், இந்த மாதிரி பல விஷயங்களால தேவைகளை அதிகரிச்சு போன பிறகு அவனுக்கு எவ்வளவுதான் நிறைய பணம் அவன் கையில இருந்தாலும் அவனுக்கு அது பத்தவே இல்லை, சேமிப்பு சுத்தமா இல்லை. நிறைய திருவிழாக்களை கடன் வாங்கி திருவிழா கொண்டாடுறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் அவசியமா? திருவிழாக்கள் மனிதனை சந்தோஷப்படுத்த உழைக்கிறான், கடுமையா உழைக்கிறான், வேற எந்த சிந்தனையும் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருக்கான். அந்த உழைப்புல இருந்து அவனுக்கு ஒரு சின்ன ஆறுதல், சின்ன ஒரு ரிலீஃப், அவனுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய உறவுகள் எல்லாரையும் ஓர் இடத்துல சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, எல்லாரையும் நலம் விசாரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதுக்கு தான் அந்த திருவிழாக்கள் தோற்றுவிக்கப்பட்டன. ஆனா இன்னைக்கு திருவிழாக்களோட டைமென்ஷனே வேற மாதிரி மாறி போச்சு. இதே மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலேயே இறைவனை அணுகுனா நமக்குள்ள உள்ள இறைவனை எப்ப நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியும்? மனம் அமைதி அடையணும். அதுக்காக தான் கோயில்கள் உருவாக்கப்பட்டது. என்னைக்காச்சும் உங்களுடைய வழிபாட்டு ஸ்தலத்துக்கு யாருமே இல்லாத நேரத்துல உள்ள போய் பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு அமைதியா இருக்கும் தெரியுமா? கோயில்களாகட்டும், சர்ச்சுகளாக இருக்கட்டும், மாஸ்குகளாக இருக்கட்டும், நீங்க உள்ள போய் பாருங்க, யாருமே இல்லாத நேரத்துல அந்த இடத்துக்கு போய் பாருங்க, ஒரு நம்மள அண்ணில ஒரு அமைதி நம்மளை சூழ்ந்துக்கும். அந்த இடத்துல இருந்து வரவே நம்மளுக்கு மனசு வராது. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் கோயில்கள் உருவாக்கப்பட்டது. நமக்குள்ள இருக்கிற கடவுளை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய லெபரட்டரி, அதாவது ஆய்வு கூடம் தான் வந்து கோயில்கள். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லோரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.